ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளி அருள் பெருஞ்சோதினார். ஊக்கமும் உணர்ச்சியும், அது உடம்பு திடம், அந்த திடமான உடம்பு. உடம்புனா பரா இது பராக்கிற ஒரு பெரிய உடம்பு இல்லை, ஆற்றல் பொருந்திய உடம்பு. ஊக்கமும் உணர்ச்சியும், நல்ல உணர்ச்சிகள், எதையும் சாதிக்க வேண்டும் என்ற உணர்ச்சிகள். எதையும் சாதிக்க வேண்டும் உணர்ச்சி மனசை நினைக்கலாம், உடம்பு வேணுமில்லவா அதற்கு. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும். அந்த உடம்பு இப்போ நமக்கு இருக்கிற உடம்பு நாற்றமெடுத்த உடம்பு, நாற்றமெடுத்த உடம்பு, நச்சுத்தன்மை உள்ளதுதான். அந்த உடம்பு ஒளி தரும் ஆக்கையினர். உடம்பு வந்து அவர் ராமலிங்க சாமிகள் உடம்பெல்லாம் அந்த இளம் சூரியனை போன்றிருக்கும். ஆயிரத்தெட்டு மாட்டு ஒளி உடம்பாக இருப்பார்கள். எல்லா ஞானிகளும் அப்படிதான் இருப்பார்கள். எந்த ஞானிகளை பார்த்தாலும் இளம் சூரியனை போல தான் இருப்பார்கள். ஆனால் தன்னை மறைத்துக் கொள்கின்ற வல்லமை உண்டு அவர்களுக்கு. அந்த ஒளி தரும் ஆக்கை எப்படி பெற்றார் அவர்? விடாமுயற்சி, தொடர்ந்து முயற்சித்தார்கள். காலையும் மாலை தொடர்ந்து காலையில் பத்து நிமிடம் மாலையில் பத்து நிமிடம் அதே சிந்தனையாக இருப்பார்கள். ஒரே சிந்தனையாக இருந்து வேறு எந்த சிந்தனையும் இருக்காது அவர்களுக்கு. இருக்கும் சந்தர்ப்பம் அப்படியே ஒரே சிந்தனை இருக்க முடியாது. அந்த புண்ணியவான் புண்ணியவான்களை சாரும்போது தான் அந்த நினைவு வரும். அந்த விடாத முயற்சிப்பது புண்ணியனை புண்ணியத்தை சார்ந்திருந்தால் தான் முடியும். பாவிகளை சார்ந்திருந்தால், அல்லது பாவ நெஞ்சம் இருந்தால், இதயத்தில் வந்து வஞ்சனை இருந்தால் நிச்சயமாக அந்த உற்சாகம் வராது. அதை தொடர்ந்து பெரியோர்களை பூஜிக்க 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 இயல்பாகவே உணர்ச்சி, சிறந்த அறிவு, சிறந்த ஆர்வம், உண ஊக்கம் உண ஊக்கம் ஆர்வம் உண்டாகும். அடைய வேண்டும் அடைய வேண்டும்ன்ற ஆர்வம் உண்டாகும் பெரியோர்கள் தொடர்பு இருந்தால். இப்போ ராமலிங்க சாமி என்ன சார் திரு அருள் திருவாசகத்தை படித்தார். திருவாசகத்தை படித்தார் அல்லது அதுக்கு முன்னோர்கள் பல நூல்களை படித்திருக்கிறார் அவர். பெரியோர்கள் நூலை தொட தொட இப்போ ராமலிங்க சாமி நூல் இருக்குது, திருவாசகம், திரு அருள்பா இப்படி போன்ற நூல்களை படிக்க படிக்க நமக்கு என்ன ஏற்படும்? ஒரு உற்சாகம், ஆர்வம் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும், அவர் லட்சியம் அடைய வேண்டும் என்ற லட்சியம்.